Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய TRB-யில் வந்து பார்த்திங்கன்னா 14/2/2025 மற்றும் 17/3/2025 இந்த டேட்டில் அண்ணா பல்கலைக்கழக உதவி பேராசிரியர், உதவி நூலகர் மற்றும் உதவி இயக்குநருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. அதுக்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து 5 மற்றும் 6ஆம் தேதியில் கம்ப்யூட்டர் பேஸ்டு, ஓகேங்களா, சிபிடி மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஆனது morning section and evening section நடந்துச்சு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து TRB-யில் அதுக்கான ரெஸ்பான்ஸ் ஷீட்டும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரும் TRB வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுடைய லாகின் ஐடி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணி அந்த ரெஸ்பான்ஸ் ஷீட்டில் கூடிய அந்த இதில் இருக்கக்கூடிய மாஸ்டர் கொஸ்டின் பேப்பரும் அதுக்கான ஆன்சர் குறிப்பு பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் பாருங்கள். சப்போஸ் ஏதாவது ஆட்சேபனை, அதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்க நீங்கள் விரும்பினீங்க அப்படின்னா 16/4/2025, ஓகேங்களா, நேற்றுலேருந்து 21/4/2025 8 மணி வரைக்கும், ஓகேங்களா, டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆட்சேபனை வந்து தெரிவிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த அப்ஜெக்ஷன் வந்து எப்படி தெரிவிக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய Alpha Coaching Centre-லேயே அப்டேட் பண்ணியிருப்போம், சரிங்களா? ஸோ அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய டெலிகிராம் சேனலுக்கு பார்த்தீங்களா அங்கே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த டெலிகிராம் சேனலை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அங்கே வந்து எப்படி கொஸ்டின்ஸ்க்கு வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும்னு சொல்லி நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் போட்டிருப்போம், சரிங்களா? தற்காலிக குறிப்பு விடை குறிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸ் தெரியுங்கன்னா இணைய வழியில் மட்டும் தெரிவிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து TRB வெப்சைட்டில் கூடிய உங்கள் லாகின் ஐடி யூஸ் பண்ணி தான் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியும். ஸோ அது கொடுத்துக்கூடிய அந்த வழிமுறை வந்து தவறாமல் பின்பற்றிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ அப்ஜெக்ஷன் தெரிவிக்கும் போது பார்த்திங்கன்னா அதுக்கான சான்று ஆவணங்கள், ஓகேங்களா, நீங்கள் வந்து எந்த கொஸ்டின்ஸ் வந்து ரைட்டு அப்படின்னு சொல்லி கரெக்டான சான்று ஆவணங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் சொல்லக்கூடிய அந்த சான்று ஆவணம் வந்து நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும். அதுமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அது சப்போஸ் நீங்கள் ஆட் பண்ணல அப்படின்னா அது வந்து பரிசீலிக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஒரு கொஸ்டினுக்கு அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு வந்து கொஸ்டின் நம்பரு, ஓகேங்களா, கொஸ்டின்னு, அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா எந்த புக்கு, ஓகேங்களா, புக்கோட பேஜு, ஓகே, ஆத்தர், எடிஷனு, அதுக்கப்புறம் இந்த புக்கில் எந்த பேஜில் வந்து இருக்குது, அது எல்லாமே நீங்கள் கட் பண்ணி பேஸ்ட் பண்ணி நீங்கள் அனுப்பணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணுவாங்க, இல்லைன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அங்கீகரிக்கப்பட்ட பாட புத்தகங்கள், ஓகேங்களா? ஸோ ஸ்டாண்டர்டு புக்ஸை மட்டும்தான் அவங்க வந்து எடுத்துக்கோங்க, வேறு எதையுமே எடுத்துக்க மாட்டாங்க, சரிங்களா? நீங்கள் கைட்ஸு, நோட்ஸு அதை வச்சு நீங்கள் அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ரிஜெக்ட் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? தபால் அல்லது பிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஸோ பாட வல்லுநரின் முடிவே இறுதியானது, ஓகேங்களா? TRB பார்த்து எது ஃபைனல் பண்ணாங்களோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் ஆகும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ, ஓகேங்களா? ஸோ ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு வந்து ஏ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பி ஆப்ஷன் தான் ரைட் அப்படின்னா இதுதான் ஃபைனல், ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலே நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியாது. சில கொஸ்டின்ஸ்க்கு வந்து ஏ ரைட்டு பி ரைட்டு கொடுக்கலாம், சில கொஸ்டின்ஸ் ஸ்டார் கொடுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இது மாதிரி அவங்க எது வேணால் பார்த்து கொடுப்பாங்க, அதுதான் ஃபைனல் ஆன்சர் கீ. ஸோ நீங்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் வந்து ஒரு வாரம், ஓகேங்களா, 1 வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ வந்துடும். வித்து வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மார்க் எல்லாமே அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ அப்ஜெக்ஷனை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் கொடுக்குறோம், சரிங்களா? Thank you.